அது அதுவே ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு பாருங்க. நம்ம வந்து போரூர், உங்களுக்கு நீங்கள் வந்தீங்களா கல்யாணத்துக்கு, அதை நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மண்டபங்கிறனால அந்த ஒவ்வொரு மண்டபமாக பார்த்துட்டு வரோம்.
ஆமா.
அது நம்மளோட பட்ஜெட்டுக்கு அது கரெக்டாக ஒத்து வந்துச்சு, அந்த சைஸும் இதுவும் கரெக்டாக இருந்துச்சு. போகிறோம், பேசுகிறோம், அட்வான்ஸ் கொடுக்குறதெல்லாம் இப்போ பேசி முடிச்சுட்டு அட்வான்ஸ் கொடுக்குறதுக்கு போய் உட்காந்து பேசிகிட்டு இருப்போம்ல, அப்போ தான் வந்து அந்த மண்டபத்தில் அந்த மேனேஜர் சொல்கிறாரு, இது யார் மண்டபம் தெரியுங்களா உங்களுக்கு அப்படின்னு. யார் மண்டபம்னு இப்படி பாருங்கிறாரு. பார்த்தா இந்த பக்கம் பக்கத்துல விஜயோட ஃபோட்டோ இருக்குது. அப் அடுத்த கேள்வி நான் என்ன தெரியுமா கேட்டேன், இப்போ நாங்கள் புக் பண்ணிடுறோம், ஏதாவது ஏதாவது வெளியிலேருந்து ஏதாவதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கேன்சல்லாம் பண்ணுவீங்களான்னு கேட்குறேன் நான் அவர்கிட்ட.
ம். ம்.
ஆனால் அது எப்படிங்க நீங்கள் தான் பத்திரிக்கைலாம் அடிச்சிருப்பீங்க, எப்படிங்க அது வந்து வென்யூனா சாரே ஏதாவது கூட்டம் நடத்தணும்னா கூட வென்யூ புக்கு இங்கே ஓப்பனாக இருக்கா இல்லையான்னு தான் கேட்பாரு, மித்தபடி அது மிச்சம்லாம் எதுவும் கேட்க மாட்டாரு அப்படின்னு சொல்கிறாரு.
ம். ம்.
இதை சொன்னோன்னா தான் சரி ஓகே. ஒரு
உங்களுக்கு அதுக்கு முன்னாடி அது விஜய் கல்யாண மண்டபம்னு தெரியாதா?
தெரியாதுங்க நமக்கு நமக்கு என்ன சென்னையில் விஜய் எங்கெங்க சொத்து வச்சிருக்காங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்?
ம். இல்ல அது சரி.
அது சங்கீதா, நம்ம சங்கீதா மண்டபம்னா சங்கீதான்னு எத்தனையோ பேர் இருப்பாங்க.
ஆனா பொதுவாவே வந்து போரூர்ல போ இல்ல, இல்ல. அது இல்ல, இல்ல.
விஜயோட
ஆனா அது வந்து போரூர்ல வந்து அது விஜய் கல்யாண மண்டபம்னு பரவ ம்.
அது எனக்கு அந்த அவேர்னஸ் இல்லை எனக்கு அப்போ. அப்போ நம்ம போயிடுறோம், அங்கே சொல்லும் போது தான் நமக்கு தெரியுது. அப்போவே நான் ஒரு கேள்வி கேட்குறேன் இன்னொன்று, நீங்கள் வந்தீங்களே கல்யாணத்துக்கு, அப்போ போஸ்டர் நான் உள்பக்கம் திருப்பி வச்சுருந்தேன், நீங்கள் இப்போ கவனிச்சிங்களான்னு தெரில.
ஆமா. ம். ம்.
அதாவது எப்பவுமே கல்யாணத்துக்கு பதாகை எப்படி வைப்பாங்க?
ம்.
வெளிப்பக்கம் வைப்பாங்க.
ஆமா.
அப்போ தான் வரவங்களுக்கு நம்ம இங்கே கல்யாணம் நடக்குது, பாரி கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க.
ம்.
எங்கேயாவது போஸ்ட் இப்போ பதாகை உள்பக்கம் திருப்பி வச்சு பார்த்துருப்பீங்களா?
இல்ல.
நான் வேணும்னே வைக்க சொன்னேன்.
ம்.
பதாகை கட்டுறேன்னு புரியல அவங்களுக்கு. சார் மண்டபத்தை பார்த்துருந்துச்சுன்னா வெளியிலேருந்து வரவங்களுக்கு எப்படி சார் கல்யாணம் இங்கே நடக்குதுன்னு தெரியும்? ஒரு காரணத்துக்கு தான் ஏன் சொல்கிறேன், உள்ள திருப்பி வையா.
<laughs>
நான் என்ன யோசிச்சேன், விஜய் ரசிகர்களுக்கெல்லாம் நான் எதிர்த்து பேசிகிட்டு இருக்கேன்.
ம்.
விஜய் ரசிகர்களுக்கு நம்ம அண்ணன் கல்யாண மண்டபத்துல இவன் கல்யாணம் பண்ணுறானான்ட்டு ஏதாவது ஒரு நாளைக்கு முன்னாடி ஏதாவது பிரச்சனை கிச்சனை பண்ணி கடைசி நேரத்தில் கல்யாணத்தில் வந்து கும்மி அடிச்சிட்டாங்கன்னா என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு அதனால நான் உள் பக்கம் வைங்க, நம்ம உறவினர்கள் தானே வரப்போகிறாங்க, வரவங்க வரட்டும், ரோட்ல இருந்தால் வரப்போகிறாங்க, ஆ ஸோ அதனால் இப்போ நாங்கள் பேசிக்கிறோம், நீங்கள் உள் பக்கம் திருப்பி வைங்கன்னு நான் சொல்கிறேன்.
உள்ள வந்து ஒரு பதட்டம் உங்களுக்கு. அதுவும் தெரிஞ்சவங்க தானே அது. ம்.